தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர், நேயர்களுக்கும் வணக்கம்.
ஆ தோழர், இன்னைக்கு இந்தியா ஒரு மிக மிக ஒரு அபாயகரமான கட்டத்தை நோக்கி ஆல்ரெடி போயிருச்சு. இப்ப அதை விட ஒரு மோசமான நிலைமைக்கு போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத பல தேசிய அளவுல பல சம்பவங்கள் நமக்கு உணர்த்துது. அதுல ஒரு மூன்று விஷயங்களை முக்கியமா நம்ம பார்க்க போறோம். அதுல முதல் விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, சமீபத்துல உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில ஆஸ்திரேலியா அணி வென்னுச்சு. அந்த மிச்சல் மார்ஷ் அப்படிங்கிற ஆஸ்திரேலிய வீரர் வந்து உலக கோப்பை, அந்த கோப்பை மேல காலை வச்சு ஒரு போட்டோ, அந்த போட்டோ வந்து சமூக வலைதளங்கள்ல எந்த அளவுக்கு வைரல் ஆச்சு அப்படிங்கிறத பார்த்தோம். அந்த இதுல பாத்தீங்கன்னா பெரும்பாலும் ஆஹ் கோப்பைக்கு மரியாதை கொடுக்காத தெரியவனுக்கெல்லாம் அந்த இது ஜெயிச்சிருக்கான் அப்படின்னு அந்த பார்வையில ஒரு சங்கிகள் கூட்டமும் தம்பிகள் கூட்டமும் இந்தியா முழுக்க அந்த இதை ட்விட்டர்ல கண்டனத்தை தெரிவிச்சுட்டு இருந்தாங்க. ராமர் மேலேயே பாத்தியா கால் வைக்கிறான்ற லெவலுக்கு ஒரு முட்டாள்தனமான வாதத்தை வச்சாங்க. இன்னொரு பக்கம் அவன் ஜெயிச்சவன் கையில கப்பு இருக்கு, அவன் என்ன வேணா பண்ணுவான். ஏன்னா வட நாடுகள்ல பாத்தீங்கன்னா ஆஹ் ஜெயிச்சு அந்த கப்புல சரக்கெல்லாம் ஊத்தி குடிக்கிற பழக்கம்லாம் இருக்கு, பொதுவெளியிலேயே செய்வாங்க. நம்ம மக்கள் நம்ம மக்கள் தான் அதை வந்து புனிதமா கடவுளா விளையாட்டா விளையாட்டா பாரு.
விட்டுருந்தா விட்டு நல்ல வேளை ஜெயிச்சிருந்தா ஓட்டு கேட்டிருப்பாங்க தோழர். அதை வச்சு நாங்க பாருங்க வேர்ல்டு கப் ஜெயிச்சு கொடுத்தா எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்டிருப்பாங்க தோழர்.
இல்ல, அந்த ஐடியா தானே அவங்களுக்கு முதல்ல இருந்துச்சு.
Correct correct. அதாவது இந்த விஷயத்த நம்ம எப்படி பார்க்கணும்னா, இந்த விஷயம் நீங்க சொன்னீங்க, இந்த கப்பு நீங்க எங்க வரீங்கன்னு புரியுது.
ஆடியோ கொஞ்சம்
இப்போ இந்த கம்பேரிசன் நேத்துல இருந்தே வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த மிச்சல் மார்ஷ் அவர்கள் வந்து உலக கோப்பை மீது கால் வச்சு வைக்கும்போது பொங்குன இந்த சங்கிகளும் இந்த ஊடக ஜேர்னலிஸ்ட் நடுநிலையாளர்னு சொல்லுவாங்க இல்லையா, இவங்கெல்லாம் நேத்து முந்த நேத்து அப்படி நேத்துக்கு முன்னைய தினம் ஒலிம்பிக் வீராங்கனை சாக்ஷி மாலிக், மல்யுத்த வீராங்கனை, அவங்க வந்து மீடியா முன்னாடியே வந்து ரொம்ப இது அதுக்கு முன்னாடியே சொல்லி இதோட முன்கதையை நான் சொல்லிடுறேன்.
ஆமா ஆமா
அவங்க இந்த பிரிஜ் பூஷன் சிங் அவர்கள் மீது பாலியல் குற்றச்சாட்டை வந்து சொன்னாங்க இல்லையா, அவங்க நீதிமன்றத்துக்கும் போச்சு. நீதிமன்றத்துல வந்து அவங்க நீதி கிடைக்கும்னு எதிர்பார்த்தாங்க. ஆனா நீதிமன்றத்துல அவங்களுக்கு எதிர்பார்த்த நீதி கிடைக்கல. ஏன்னா இது ஆதாரம் இல்லை, இதுக்கான ப்ரூஃப் இல்லை, ப்ரூவ் பண்ண முடியலன்னு சொல்லிட்டாங்க. சரி, அங்கேயே அவங்க வந்து ரொம்ப நிலை குலைஞ்சு போயிட்டாங்க. நீதிமன்றத்திலேயே நீதி கிடைக்கலன்னா நாங்க என்ன பண்றதுன்னு. இப்போ அந்த மல்யுத்த ஃபெடரேஷனுக்கு வந்து ஒரு எலெக்ஷன் நடக்குது. ரெஸ்லர்ஸ் ஃபெடரேஷன் வந்து ஒரு எலெக்ஷன் நடக்குது இந்தியா லெவல்ல வந்து அந்த ரெஸ்லிங்ல உச்சகட்ட முடிவு எடுக்கக்கூடிய அந்த அதிகாரத்துல ஒரு பர்சனை வந்து எலெக்ட் பண்றாங்க. அதுவும் பாத்தீங்கன்னா இவரோட ப்ராக்சி, பிரிஜ் பூஷன் சிங்கோட ப்ராக்சி பிளேயர் ஒருத்தர் அவர் வந்து அதுல கண்டெஸ்ட் பண்றாரு.
ம்
இவங்க எல்லாம் பிரச்சாரம் பண்ணி அவரை வந்து தோக்க வைக்கணும், ஏன்னா அவரோட தோல்வி வந்து பிரிஜ்பூஷன் சிங்கே வந்து தோத்ததற்கு சமம் அப்படின்னு தான் பிரச்சாரம் பண்றாங்க. அவர் தோத்துட்டா ஒருவேளை அவர் ஜெயிச்சுட்டா நாங்க இந்த ஃபெடரேஷனுக்கு நாங்க வரல அப்படிங்கிறது தான் வந்து இவங்களுடைய சபதமா இருந்தது. சபதம் இந்த சென்ஸ் தோழர், அதாவது நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு பெண் அவங்க வந்து நம்ம நாட்டுக்காக மெடல் வாங்கி கொடுத்துருக்காங்க. ஒரு ஒலிம்பிக்ஸ் வீராங்கனைங்கிறது வந்து ஒரு வைரக்கல் போல, ஒரு வைரக்கல் வந்து அவ்வளவு லேஸ்ல வந்து கிடைச்சிடாது, அதோட வேல்யூ அதிகம். ஸோ ஒவ்வொரு ஒலிம்பிக் வீரரும் அவங்கள போய் ஜெயிக்கிறாங்க ஜெயிக்கலங்கிறதெல்லாம் ரெண்டாவது. அப்கோர்ஸ் சில பேர் பாலிடிக்ஸ் மூலமா போயிருக்காங்க, பட் இவங்க போய் கப்பை ஜெயிச்சிருக்காங்க, பிரான்ஸ் மெடல் வந்து வின் பண்ணியிருக்காங்க.
ம்.
அப்படிப்பட்ட ஒரு வீராங்கனை வந்து ஒருத்தர் அந்த ஃபெடரேஷனோடைய தலைவர் வந்து செக்ஷுவலா வந்து அவங்க கிட்ட சில்மிஷம் செய்யும் போது அதை வந்து எந்த பெண்ணாவது இதுக்கு வந்து நீங்க அக்செப்ட் பண்ண, எந்த பெண்ணாவது இதை ஏற்றுக்கொள்வீர்களா? உங்ககிட்ட ஒருத்தன் தவறாக நடந்து கொண்டால் அதை நீங்க அனு அனுமதிப்பீங்களா, இதை ஏற்றுக்கொள்வீர்களா? அதை தான் அந்த பெண்மணியை செஞ்சாங்க. எதிர்த்து வந்து அவர் ரொம்ப பவர்ஃபுல்லான பர்சன் சொல்லிட்டு மீடியா முன்னாடி உட்காந்தாங்க, போராட்டம் பண்ணாங்க தோழர். பிரைம் மினிஸ்டர் ஒரு நாள் பிரைம் மினிஸ்டரோ இல்ல எந்த அமைச்சரோ அதுக்கு வந்து சின்ன கண்டனமோ சின்ன வருத்தமோ தெரிவிக்கல.
ஆமா.
ஆஹ் அது பாட்டுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை விட்டுட்டு போயிட்டாங்க. இப்போ அந்த வீராங்கனை இந்த எலெக்ஷன் ரிசல்ட் வந்த உடனே அவரு ஜெயிக்கிறார். யார்? அந்த பிரிஜ்பூஷன் சிங்கோடைய ப்ராக்சி வந்து ஜெயிக்கிறாரு. அப்போ அவங்களுக்கு வந்து மனசு உடைஞ்சு போயிட்டு நான் சொன்ன நான் சொன்னது போலவே நான் இந்த சம்மேளனம் இந்த ஃபெடரேஷனை விட்டு நான் போறேன், இனிமேல் நான் வந்து ரெஸ்லிங்ல நான் இருந்து என்ன இது, எனக்கு வந்து ஒரு பாதுகாப்பு இல்லை, எனக்கே பாதுகாப்பு இல்லைன்னும் போது நான் எதுக்கு வந்து இங்க விளையாடணும்னு சொல்லிட்டு ரொம்ப மனசு உடைஞ்சு தோழர் உண்மையாவே அதெல்லாம் பார்க்கும்போது நம்ம நாட்டை வந்து நம்ம வந்து அப்படியே அருவருப்பா இருக்கு. அது நம்ம பத்தி பேசுறதுக்கே நம்ம இது நம்ம இந்தியா அப்படின்னு நம்ம சொல்லிக்கவே வந்து அரு அருவருப்பா இருக்கு. ஒரு பெண்ணுக்கு நீதி கொடுக்காத நாடு என்ன நாடு தோழர்? ஒரு பெண்ணுக்கு இவ்வளவு பெரிய அநியாயம் நடந்திருக்கு. ஒரு விளையாட்டு வீராங்கனை வேர்ல்டு லெவல்ல அவங்களுக்கு வந்து விசிபிலிட்டி இருக்கு. மல்யுத்தம் பண்ற வீராங்கனைகள் எல்லாம் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. இந்தியாவை வந்து உலகமே பார்த்துட்டு இருக்கு. தோழர், ஒரு நல்ல டெமோக்ரஸி இல்ல ஒரு நல்ல நாடுங்கிறது எதுன்னா தப்பு நடக்காம பாத்துக்கிறது இல்ல. தப் அது அப்கோர்ஸ் அதுவும் வந்து ஒரு லாங் டேர்ம் ப்ராசஸ் தான். தவறே நடக்காம பாத்துக்கணும். அதை நீங்க எப்படி அதை வந்து பண்ணுவீங்கன்னா, சரியான நேரத்துல தண்டனை கொடுத்தால் தவறுகள் நடக்காம இருக்கும்.
ம்.
நீங்க தவறுகள் வந்து நடக்காம இருக்கணும்னா சரியான டைம்ல அதுக்கான தண்டனையை கொடுக்கணும். இப்ப இந்த விஷயத்துல பிரிஜ்பூஷன் சிங் அவர்களை வந்து ஒண்ணு நீதிமன்றமாவது தண்டிச்சிருக்கணும், இல்ல இந்த எலெக்ஷன்ல அந்த ஓட்டு போட்டவங்களாவது தண்டிச்சிருக்கணும். ரெண்டுமே நடக்கல. அப்ப அந்த பெண்ணுக்கு எப்படி இருக்கு தோழர்?
ம்.
உங்ககிட்ட ஒன்னு ஒருத்தன் ஹராஸ் பண்றான், ஹராஸ் பண்ணவனே வந்து மறுபடியும் அதே பொசிஷன்ல வந்து ஜெயிச்சு உட்கார்ந்து மறுபடியும் உனக்கு வந்து அவன் தான் பாஸா வருவான்னா அப்புறம் ஒருத்தர் எப்படி தோழர் அங்க வேலை செய்ய முடியும்? அங்க இனிமேல் வேலை செய்ய முடியாது.
ம்.
அததான் அவங்க சொல்லிட்டு ரொம்ப கண்ணீர் மல்க அவங்க போயிருக்காங்க. ஆக்சுவலா மிச்சல் மார்ஷ் விஷயத்துக்கு பொங்கிய நபர்கள் இதுக்கு பொங்கி இருக்கணும். இது மட்டும் இல்ல, இன்னொரு நபரும் வந்து சரண்டர் பண்ணியிருக்காரு மெடல்லாம், விஜேந்தர் சிங்கா.
கண்டிப்பா. ஆமா. இப்ப நீங்க ஒரு நீங்க ஒரு வார்த்தை சொன்னீங்க இல்லையா? அருவருக்கத்தக்க ஒரு மாரி இதா இருக்குன்னு சொல்லி. இப்ப ஒரு வார்த்தை சொன்னீங்கல்ல, பஜ்ரங் பூனியா அப்படிங்கிற மெடலிஸ்ட் அவர் பேரு பஜ்ரங் பூனியா.
பஜ்ரங் பஜ்ரங் புனியாவும் இந்த மெடலை வந்து வேண்டாம், எனக்கு வேண்டாம்னு சொல்லி கொடுத்துட்டாரு தோழர்.
இல்ல அவரு வேணான்னு குடுக் குடுத்தது விதம் தான். அதாவது பிரதமர் வீட்டுக்கு போற வழி இருக்கு இல்லையா? அந்த வாசல்ல போயி தனக்கு கொடுத்த மெடலு அது மட்டும் இல்ல.
ஆமா,
இந்த அரசு வந்து பத்மஸ்ரீ, கேல் ரத்னா அந்த போன்ற விருதுகள்லாம் குடுத்தாங்கல்ல.
அதெல்லாம் எனக்கு வேண்டாம், எடுத்து போய் தூக்கி ஆக்சுவலா தெருவுல வீசிட்டு போயிருக்காருங்க, தெருவுல வீசிட்டு போயிருக்காருங்க.
அந்த விருதுக்கு அந்த ஆமா.
இதெல்லாம் அசிங்கங்க உங்களுக்கு. ஒரு ஒரு ஒலிம்பிக் வீரரை வந்து உற்பத்தி செய்யறதுக்கு எவ்வளோ அவங்க வந்து சின்ன வயசுல இருந்தே டெடிகேஷனா வந்து அந்த ஸ்போர்ட்டுக்காக அவங்க வந்து உண்மையா பிராக்டிஸ் பண்ணிட்டு பல காம்படிஷன்ல வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி இந்த லெவலுக்கு வந்து வந்து நிக்கிறாங்க. ஆல்சோ சஸ்டைன் பண்ணணும். அவ்வளோ குளோபல் காம்படிஷன்ல இன்னைக்கு என்னென்னலாம் வந்து அட்வான்ஸ் டெக்னாலஜியை வந்து யூஸ் பண்றாங்களோ, அட்வான்ஸ் மெத்தடாலஜி, அட்வான்ஸ் ப்ராக்டிசஸ் இதெல்லாம் பண்ணாதான் நீங்க ஒலிம்பிக்ஸோட பெஞ்ச் மார்க்கே உங்களால போக முடியும். அப்படிப்பட்ட நபர்களை வந்து நீங்க இது போல வந்து அவங்களோட அழ வச்சு அவங்கள வந்து மண்டை காய வச்சு அனுப்புறீங்கன்னா உண்மையா சொல்றேன் தோழர், இந்த நாடு எதை நோக்கி போகுதுன்றது ரொம்ப பயமா இருக்கு. நாளைக்கு நம்மளுடைய குழந்தைகளும் நம்மளுடைய பேர பிள்ளைகளும் இந்த நாட்டுலதான் வளர போறாங்கன்னு நினைச்சா ரொம்ப பதபதப்பா பயமா இருக்கு தோழர். இப்படி சொல்றதுக்கு இந்த நாட் இந்த ஆட்சியாளர்கள் தான் வெக்கி தலை குனியணும். அதை பத்தி கொஞ்சம் கூட வெக்கம், மானம், சூடு, சொரண, கூச்ச நாச்சம் இல்லாம அவங்க வந்து ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க.
இது ஒரு சம்பவம். இப்ப அந்த பஜ்ரங் பூனியா அப்படிங்கிறவரே ஒரு ஸ்டேட்மெண்டே குடுத்திருக்கிறாரு. என்ன வந்து ஏதாவது மேடைகள்ல வந்து பத்மஸ்ரீ பஜ்ரங் பூனியா அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. எனக்கு இப்ப அந்த வார்த்தைய கேட்டாலே அருவருப்பா இருக்கு. என்னைய அப்படிலாம் கூப்பிடாதீங்க. எனக்கு அந்த மெடலே வேணாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் குடுத்திருக்கிறாரு. நிர்மலா சீதாராமன், ஸ்மிருதி இரானி இவங்கெல்லாம் பெண்கள் தானே! பெண் அமைச்சர்கள் தானே! உங்க அப்பா வீட்டு சொத்துக்கு அதான் அப்படின்னு பேசுறதுக்கெல்லாம் கண்டனம் தெரிவிக்கிறாங்க இல்லையா?
பெண்
இந்த சீதாராமன் அவர்கள். இவங்க வந்து இந்த சாக்ஷி மாலிக்கும் ஒரு பெண் தானே! அவங்களுடைய பாதிப்புக்கு வந்து குரல் கொடுக்க மாட்டாங்க.
ஆனா வந்து ஆர் எஸ் எஸ் இல்ல சங்கியோ கிடையாது. அவங்களுக்கு ஆர் எஸ் எஸ் இல்ல சங்கியாக இருந்தாதான் அவங்க வந்து பேசுவாங்க. இல்ல அங்க வந்து எதிர்கட்சிகள்ல வந்து எதனா விமர்சனம் செய்வதற்கு ஏதாவது தோழர், இது இதுவே காங்கிரஸ் ஆட்சியில நடந்திருந்தா விட்டுருப்பாங்களா தோழர் இவங்க?
தோழர் ஒரு
இந்நேரத்துக்கு நான் நீதி கேட்டு போராடி இருக்கோம்.
பிரதமர் பதவியில இருக்கிற ஒரு ஒருத்தர், பிரதமர் மோடி தன்னுடைய அபிஷியல் எக்ஸ் தளத்துல ஒரு இதை ஷேர் பண்றாரு. என்னன்னா, ஜார்க்கண்ட் மாநிலத்துல ஒரு காங்கிரஸ் எம்பி அவருக்கு நெருக்கமான இடங்கள்ல, சொந்தமான இடங்கள்ல வந்து சம்பந்தப்பட்ட இடத்துல முந்நூறு கோடி ரூபாய்க்கு வருமான வரித்துறையை பிடிச்சிருக்காங்கன்னு வீடியோ எடுக்கிறாங்க. கேஷா இருக்கு. அதை எடுத்துட்டு வந்து பிரதமர் ஷேர் பண்றாரு. அதானி நிறுவனத்துல இருபதாயிரம் கோடி எப்படி வந்துச்சு, பதிமூணாயிரம் கோடி நிலக்கரி கொள்முதல்ல ஊழல் பண்ணிருக்கிறாரு, ஏழரை லட்சம் கோடி ஊழல் நடந்திருக்கு. இந்த ஸ்டேட்மெண்ட் எல்லாத்தையும் பிரதமர் ஷேர் பண்ணுவாரா?
அதெல்லாம் அதெல்லாம் பண்ண மாட்டார் தோழர். இது வந்து ஒரு முனை ஒரு முனை கத்தி தான், மத்தவங்க மட்டும் தான் அது குத்துவோம், என் பக்கத்து கத்தி திரும்பாது. அந்த மாதிரி தான் இதெல்லாம். ரொம்ப வேடிக்கையா இருக்கு தோழர் இவங்க செய்யறதும். அதாவது இப்ப என்ன மைண்ட் செட்டுக்கு நம்ம வந்துட்டோம்னா, நேத்து நடந்ததை விட இன்னைக்கு பயங்கரமா நடக்குது. அப்ப நேத்து நடந்ததை நம்ம வந்து மறந்துடுறோம். நேத்து ஒண்ணு நடக்குது, இன்னைக்கு நடக்கிறது அதை மறக்கடிக்கிற அளவுக்கு அதை விட கொடூரமா இருக்கு. இப்போ மணிப்பூர் மணிப்பூருக்கு முன்னாடி ஒரு விஷயம், ஃபர்ஸ்ட் டிமானிட்டைசேஷன் வந்து ஸ்டார்ட் ஆச்சு தோழர். இந்த கொடுமையெல்லாம் டிமானிட்டைசேஷனை பத்தி பேசி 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 டயர்ட் ஆகும்போது புல்வாமா தாக்குதல் வருது. ஐயோ புல்வாமால வந்து இத்தனை பேர் கூப்பிட்டாங்க, ஜி ஜி அது முன்னாடி ஜிஎஸ்டி பல அட்ராசிட்டிஸ் எல்லாம் பண்ணாங்க அவங்க.
ம்.
அப்புறம் புல்வாமா தாக்குதல் வந்த உடனே புல்வாமான்னு பேசிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் Jammu and Kashmir, abrogation of article three seventy, Ramar கோவில், இப்படி எல்லா டாபிக்கையும் வந்து ஒன்னோட ஒண்ணு மறக்க வைக்கிற அளவுக்கு தான் இருக்கு. அப்புறம் இப்போ சமீப காலத்துல மணிப்பூரை பத்தி பேசிட்டு இருந்தோம். மணிப்பூர் முடிஞ்ச உடனே இப்ப பாருங்க இந்த டாபிக் எடுத்துக்கிட்டாங்க. இப்ப அடுத்து ராமர் கோயில வந்து திறந்து அதுல வந்து எப்படி மக்களை கொண்டு போயிட்டு அவங்கள பார்க்க வச்சு உங்களுக்குள்ள இருக்கிற அந்த இந்து பெருமையை வந்து வெளியே கொண்டு வரணும். இதுலதான் அவங்க போக்கஸ் இருக்கும். சாட்சி மாலிக்கோ பஜ்ரங் புனியாவோ இல்ல பாதிக்கப்பட்ட எந்த பெண்ணுக்காகவோ இந்த கட்சியோ இந்த ஆட்சியோ நிதி கொடுக்க வழங்க போறது கிடையாது. அது நீங்க அந்த ஆசிஃபா கேஸாக இருக்கட்டும், இல்ல உன்னாவ் ரேப் கேஸாக இருக்கட்டும், எல்லாமே டைரக்டா பிஜேபி கட்சிக்காரன் இன்வால்வ்டு. ஹத்ராஸ்ல அந்த பெண்ணை வந்து தலித் பெண்ணை வந்து வன்புணர்வு செஞ்சு எரிச்சு கொன்னுட்டானுங்க. அதுல எல்லாருமே வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவங்க. அவங்கள வந்து விசாரிக்க போறதுக்கு தாகூர் தாகூர் சமூகம் தாகூர் சமூகம் தாகூர் சமூகம் அவங்க ஊருக்குள்ள சொல்லுங்க,
தோழர், இப்போ விவசாயிகள் விவசாயிகள் போராட்டத்தப்ப ஒன்றிய அமைச்சருடைய மகன் அப்பட்டமா சாட்சி இருக்கு எல்லாம், அதுலயே அவங்க பதவி விலகல, ஒண்ணுமே பண்ணலையே.
ஒண்ணுமே பண்ணல. அப்படி ஒவ்வொன்றுமே கோரியான சம்பவங்கள் எல்லாமே மரண கொடூரமா இருக்கும். ஒவ்வொன்றத்தையும் நீங்க இன்டெப்தா போய் பேசவே முடியாத அளவுக்கு ஆஹ் அருவருப்பான விஷயங்களா தான் இருக்கும். ஆனா அதை கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமே இல்லாம ஆஹ் செஞ்சுக்கிட்டு வராங்க. ஒரு பக்கம் பேரலா இன்னொரு பக்கம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஏதாவது மசூதிக்குள்ள போயிட்டு லிங்கத்தை வச்சுட்டு இந்த மசூதி எனக்கு தான், லிங்கம் இருக்குது, உள்ள சாமி இருக்கு, சர்ச் வாசல் வந்து எங்களோட வழிபாட்டு தலத்துக்கு குறுக்கால இருக்கு, சர்ச்சு இடிங்க, அங்க இருக்கிற ஜீசஸ் சிலையை வந்து எடுங்க, இப்ப பண்ணிட்டு இருக்காங்க தோழர். இந்த கொடுமையெல்லாம் இந்த நாட்டுல நடந்துட்டு இருக்கு. இத பத்தி எந்த விவாதமும் டிவி மீடியாக்களோ இல்ல அர்ணாப் கோஸ்வாமிகளோ பேச மாட்டார்கள். அப்படியே பேசிட்டு இருந்த என்டிடிவியும் வந்து அதானியை விட்டு விலைக்கு வாங்கிடுவாங்க. So I am literally scared about this these incidents. இந்த நாடு போற டைரக்ஷனையும் இந்த பாதுகாப்பு இல்லாத ஒரு சுச்சுவேஷன் வந்து அது தோழர், I'm out of point. எப்படி இதை எடுத்துக்கிறது? இப்படி ஒரு விளையாட்டு வீராங்கனைக்கு இப்படி நடக்குது, இவ்வளவு ஊடக வெளிச்சம் இருந்தும் அவர்களுக்கு எதுவுமே நம்மளால பண்ண முடியலன்னும் போது we should feel ashamed தோழர். கலெக்டிவா நம்ம நம்மளையும் சேர்த்துக்கிட்டு இருந்தா பண்ணணும். இது எப்படி எப்படி இதை இது பண்றதுன்னு ஒன்றும் புரியல தோழர்.
தோழர், இப்போ ராகுல் காந்தி அவர்கள் வந்து ஒரு காங்கிரஸ் கட்சி ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்திருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது காலகட்டத்துல இந்தியா வந்து ஒரு சுதந்திர போரை சந்திச்சிச்சு. அன்னைக்கு காங்கிரஸ் கட்சி தான் அந்த சுதந்திர போரை, விடுதலை போரை முன்னிருந்து நடத்தி இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்துச்சு அப்படின்லாம் அவர் எங்கேயுமே பேசல. ஆஹ் அன்னைக்கு நடந்த மாதிரி ஒரு போருக்கு தயாராகுங்க, இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டம் இந்தியாவை விடுதலை பண்ணணும், இந்த பாசிச சக்திகள்ட்ட இருந்து பண்ணணும்னா ப்ரொஃபஷனல்ஸ் எல்லாரும் ஒண்ணு சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆல் இந்தியா ப்ரொஃபஷனல் காங்கிரஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு ஏற்படுத்தி ஆன்லைன்ல எல்லாரையும் ஜாயின் பண்றதுக்கு ஒரு இன்விடேஷன் கொடுத்துருக்கிறாரு. இன்ஜினியர்ஸ், டாக்டர்ஸ், பிசினஸ் பீப்புள் எல்லாமே நீங்க கட்சியில சேர்றதுக்காக வர வேண்டாம், பட் இந்தியாவுக்காக குரல் கொடுங்க அப்படின்னா அந்த அமைப்புல சேருங்கன்னு சொல்லிட்டு ஒரு இனிஷியேட்டிவ் கொடுத்துருக்கிறாரு. சமீபத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு இன்னொரு ஈவெண்ட்டையுமே தொடங்கி வச்சாங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிரவுட் ஃபண்ட், காங்கிரஸ் கட்சிக்கு நிதி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஐம்பது வருஷமா இந்தியாவை ஆட்சி பண்ண காங்கிரஸ் கட்சி, மோடி தொடர்ந்து சொல்லிக்கிட்டு வராரு காங்கிரஸ் கட்சி தான் இந்தியாவை கொள்ளடிச்சுச்சுன்னு. அவங்க அக்கௌண்ட்ல தொள்ளாயிரம் கோடிக்கு மேல இல்ல, ஆனா பிஜேபி கட்சியில ஆறாயிரம் கோடிக்கு மேல பணம் இருக்கு. இது இத எந்த மாதிரி ஒரு பிரதமர் பதவியில இருக்கிறவர் எப்படி பாருங்க, நிர்மலா சீதாராமன்ல இருந்து இப்ப மோடியில இருந்து எப்படி அப்பட்டமா கூச்சநாச்சமே இல்லாம எப்படி இப்படிலாம் பேச தோணுதுன்னு தெரியல. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ஆஹ் ஒரு ஜனநாயக நாட்டுல இதெல்லாம் நடக்குமா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. ஒரே கூட்டத்தொடர்ல ஒரே நேரத்துல நூத்தி நாற்பத்தாறு எம்பிக்களை சஸ்பெண்ட் பண்ணிட்டு ஒரு மூ கிட்டத்தட்ட ஒரு இரண்டு பெரிய சட்டங்களை நிறைவேற்றிருக்கிறாங்க. தேர்தல் ஆணையர் சீஃப் எலெக்ஷன் கமிஷனரை தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த சட்டம், இன்னும் வந்து இந்த சிஆர்பிசியை மாத்திட்டு இப்ப பிஆர்பிசியா ஏதோ ஒரு ஹிந்தியில பேர் வச்சிருக்காங்கல்ல அது, அப்புறம் அப்புறம் தொலைத்தொடர்பு மசோதா, அதுல கூட ஒரு சின்ன ஒரு எலமெண்ட்.
ஆமா ஆமா ஆமா.
முன்னாடியாவது ஏலம் மட்டும் தான் two G three G five G எல்லாம் விட்டாங்க. இப்பெல்லாம் ஏலம் விடணுமே அவசியம் இல்லை, நமக்கு நினைச்சா அவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சட்ட திருத்தம் கொண்டு வந்திருக்கிறாங்க. ராஜாவை டூ ஜி விஷயத்துல என்னென்ன பண்ணாங்க ஆ ராசா அவர்கள், இன்னைக்கு எந்த அளவுக்கு இவங்க பண்ணிருக்கிறாங்க அப்படின்னு இந்த ஒரு மூணு விஷயம் இருக்கு தோழர். இதை எப்படி தோழர் பாக்குறீங்க?
அது லாஸ்டா சொன்னீங்களே, அது எலான் மஸ்க். அது ஆக்சுவலா ட்விட்டர் எலான் மஸ்க்கு வந்து எலான் மஸ்க்கு வந்து உனக்கு பிட்டிங்கே கிடையாதுங்க, நீ நேரா வாங்க, சாவகாசமா சாப்பிடுங்க, பொங்கலோ வடையோ கேசரியோ நாங்க கொடுப்போம், சாப்பிட்டுட்டு அப்படி தூங்குங்க, உங்களுக்கான ஆர்டர்ஸ் ரெடி பண்ணிட்டு உங்ககிட்ட நாங்க கொடுத்துட்றோம், எங்களோட கமிஷனை கொடுத்துட்டு நீங்க அதுக்கு அந்த ஸ்பெக்ட்ரம் உடைய அந்த வேவ்ஸோடைய அந்த கனெக்ஷன்லாம் வந்து உங்களுக்கு நாங்க கொடுத்துருவோம், நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. மோனோபோலி.
ம்.
ஓகே, சரி, ஓகே. அந்த அது யாருக்குன்னா இவருக்கு தான், நம்ம எலான் மஸ்க்கு தான் அது அது கொடுத்துருக்காங்க. ஆனா இல்ல ஒரு விஷயம் நம்ம என்ன சொன்னோம்னா, அதானி கொடுக்கல, அதானி கொடுக்கல.
ஓ. இல்ல, அதானிக்கு பின்னாடி வேற ஏதாவது வழியில கொடுப்பாங்க.
இல்ல
முன்னாடி எலான் மஸ்க் கொடுத்துட்டு பின்னாடி அதானி.
வந்து மாத்திப்பாங்க. இப்போ எலான் மஸ்க் வந்து seated there in U S. அவரு கொஞ்ச நாள் கழிச்சு என்ன பண்ணுவாரு, எப்பா என்னால இதெல்லாம் பார்த்துக்க முடியல, யாராவது ஒரு இந்தியன் இந்தியன் பையர் யாராவது இருந்தா வாங்கன்னு சொல்லிட்டு அப்போ வந்து இப்போ வாங்கும்போது விமர்சனம் வரும். ஏன்னா ஆல்ரெடி அதானி அதானி ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் வந்துட்டு இருக்கு. ஸோ அதானி கொடுத்தா விமர்சனம் வரும்னு சொல்லிட்டு நீ வச்சுக்கோ அப்புறமா வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருவாங்க போல. Okay, jokes apart, first point நீங்க சொன்னது இந்தியன் ப்ரொஃபஷனல்
ம்.
ப்ரொஃபஷனல்ஸ் எல்லாம் வந்து ஒரு ஃபோரம்ல வந்து ஒன்றிணைக்கிற வேலையை வந்து ராகுல் காந்தி அவர்கள் செஞ்சிருக்காரு. இதை வந்து உள்ளபடி வரவேற்கிறேன். சி ஆல் the initiatives, எந்த இனிஷியேட்டிவாக இருந்தாலும் மக்களை, அதாவது இன்டலெக்சுவல்ஸையோ இல்லை ப்ரொஃபஷனல்ஸையோ வந்து ஒன்றிணைக்கிற அந்த ஃபோரம் வந்து கண்டிப்பா அதுக்குன்னு ஒரு ரோல் இருக்கும். அதை நம்ம கண்டிப்பா வரவேற்கிறோம். லைக் மைண்டட் இண்டிவிஜுவல்ஸு, ரொம்ப ப்ரொக்ரெசிவ் பாலிடிக்ஸ் பேசுறவங்களா இருக்கட்டும், இல்லை அட்லீஸ்ட் நாட்டில் வந்து இந்த மாற்றம் வரணும் அப்படின்னு நினைக்கிற அந்த இண்டிவிஜுவல்ஸாக இருக்கட்டும், இவங்க எல்லாம் வந்து இவங்களுக்கு கலெக்டிவா வந்து எப்படி ஒர்க் பண்ணணுன்ற அந்த ஐடியா இல்லாம இருந்திருக்கலாம். அந்த பிளாட்ஃபார்ம் நீங்க கிரியேட் பண்ணும்போது அவங்களுக்குள்ள இருக்கிற தாட் ப்ராசஸ் எல்லாமே வரலாம், அவங்களுக்குள்ள இருக்கிற நிறைய இனிஷியேட்டிவ்ஸ் வரலாம். அட்லீஸ்ட் ஒரு குழுவா நம்ம இருக்கிறோன்ற அந்த ஃபீலாவது வரலாம். இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு பாசிட்டிவான ஒரு மூவா நான் பாக்குறேன் தோழர். ஏன்னா இண்டிவிஜுவலா வந்து நம்மளால பிஜேபியை வந்து ஒன்றும் பண்ணிட முடியாது. இன்னைக்கு அவங்களுக்கு அசுர பலத்துல இருக்காங்க. ஸோ இப்போ ஒரு ஒரு கடைக்கோடி ஒரு ஒரு பிரைவேட் கம்பெனில ஒர்க் பண்ற ஒரு எம்ப்ளாயிக்கு ஒரு கோபம் இருக்கும். நம்ம வந்து பத்து வருஷமா இந்த ஆட்சியை பார்க்குறோம், பல விஷயம் அவன் பார்த்துருப்பான், அவனுக்கு சில மாரல் ஆங்கர் இருக்கும். ஆனா அவனால வெளிப்படையா அவன் அவனுடைய ஆபீஸ்லயோ அவனுடைய ஃப்ரெண்ட் சர்க்கிள்லயோ பேச முடியாது. ஏன்னா அதுக்கு அதுக்கான ஸ்கோப் இங்க இல்லை. ஏன்னா பேசும்போது நம்மளை வந்து அதுக்கு அகைன்ஸ்டா பேசுறதுக்கு ஆட்கள் இருப்பாங்க, நம்மளோட ஐடியாலஜியை கிண்டல் கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்க, மார்க் பண்ணுவாங்க. ஸோ லைக் மைண்டட் இண்டிவிஜுவல்ஸ் எப்பவுமே ஒரு ஃபோரம்ல ஒரு காமன் பிளாட்ஃபார்ம்ல இணைஞ்சிருக்கிறது ரொம்ப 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 நல்லது தோழர். அதுக்கு நான் சின்ன உதாரணம் சொல்லுவேன். நீங்க சுமி வண்ண காவியங்கள்னு ஒரு சி நான் எதையும் அதையும் கம்பேர் பண்ணல, I'm just telling you. Sumi வண்ண காவியங்கள்னு சொல்லிட்டு ஒரு நாலு இளைஞர்கள், நாலோ ஒரு அஞ்சு பேர் இருப்பாங்க. தேர் லைக் மைண்டட் இண்டிவிஜுவல்ஸ், ஒரே மாதிரி யோசிக்கக்கூடிய, முற்போக்கு அரசியல் பேசக்கூடிய ஈக்குவாலிட்டி ரொம்ப முக்கியம், சோசியல் ஜஸ்டிஸ் வேணும்னு இருக்கிற ஒரு இளைஞர்கள், அவங்களுடைய அந்த கான்வர்சேஷனை நீங்க கேளுங்க. கான்வர்சேஷன் நீங்க கேட்கும் போது அது வந்து அவ்வளோ ஒரு தாட் ப்ரோவோக்கிங்கா இருக்கும். ஒரு நாலஞ்சு பேரே சேர்ந்து பேசும்போது இவ்வளோ ஒரு தாட் ப்ரோவோக்கிங்கான விஷயங்கள் வருதுன்னும் போது ராகுல் காந்தி அவர்கள் செஞ்சிருக்கிற விஷயம் வந்து ஹியூஜ், மேசிவ். இந்தியாவில இருக்கிற top top level think tanks, அதாவது பியூரோக்ராட்ஸ் விட்டுருங்க, ஐஏஎஸ் விட்டுருங்க, அவங்க வந்து they pass an exam and they're into services. But அதை விட புத்திசாலிகள்லாம் வந்து இன்னைக்கு வேற வேற பிளாட்ஃபார்ம்ல இருப்பாங்க. அவங்களுக்கு பேசுறதுக்கோ இணையறதுக்கோ ஒரு ஸ்கோப் இல்லாம இருந்திருக்கும்.
ம்.
அவங்களுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் கிரியேட் பண்ணி கொடுக்கறதுல கண்டிப்பா நான் வரவேற்கிறேன். என்னோட ஆசை பேராசையா கூட இருக்கலாம், இது ஒரு மூவ்மெண்டா மாறணும் தோழர். ஏன்னா இது ஒரு மூவ்மெண்டா மாறுச்சுன்னா டெஃபினெட்லி அது வந்து ஓட்டு அரசியல்ல வந்து மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை உருவாக்கும்.
கண்டிப்பா.
ஏன்னா இன்றைக்கு இந்தியானா யாருங்க தோழர்? சர்வீஸ் செக்டார்ல இருக்கிற இளைஞர்கள் தான் அதிகம். விவசாயத்துல இருக்கிற இளைஞர்கள் வந்து மிக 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 குறைவு. விவசாயத்துல இருப்பது உங்களுடைய பேரண்ட்ஸா இருக்கலாம், உங்களோட தாத்தா பாட்டியா இருக்கலாம், உங்களோட சித்தப்பா பெரியப்பாவா இருக்கலாம். ஆனா எந்த இளைஞர்கள், பெரும்பாலான இளைஞர்கள் வந்து விவசாயத்தில் இல்லை. அவர்கள் சாஃப்ட்வேர்லயோ ஐடிலயோ சர்வீசஸ் செக்டார்லயோ தான் அதிகமா இருக்காங்க. அந்த இளைஞர்களை நீங்க ஒரு போரம்ல இணைத்து அவர்களை அரசியல் படுத்தவோ இல்ல நாட்டு நடப்பு என்ன, அடுத்து நம்ம என்ன போ எதை நோக்கி நம்ம நகர்றோம், we just keep them informed.
ம்.
கான்ஸ்டிடியூஷனை பத்தின விஷயங்கள், இந்தியாவோட ஹிஸ்டரி, ஹிஸ்டரி இந்த சென்ஸ் கரெக்டான ஹிஸ்டரி. நீங்க காங்கிரஸ் பத்தி சொன்னீங்க, ராகுல் காந்தி அவர்கள் வந்து எங்கேயுமே கிளைம் பண்ணலன்னு சொன்னீங்க. இதுதான் தவறு. அவர் கிளைம் பண்ணணும். ஒண்ணுமே செய்யாத பிஜேபி நான் அதை பண்ணேன் இதை பண்ணேன் அதை பண்ணேன்னு அவங்க கிழிச்சிட்டு இருக்காங்கல்ல, ஒண்ணுமே பண்ணதில்லை அவனுங்க. இந்த நாட்டுக்காக வாஜ்பாய் காலத்துல ஒரு சில விஷயங்கள் செய்தார்கள். அது வந்து குளோபலைசேஷனோடைய குழந்தை. அது அவர் செஞ்ச டெவலப்மெண்ட்ஸ் எல்லாமே குளோபலைசேஷன் செஞ்சு வச்ச வேலை, அதை அவர் யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டாரு. பட் காங்கிரஸ் வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு ரெவல்யூஷனுமே இல்லாத காலத்துல பேங்க்ஸ் ரிஃபார்ம் பண்ணாங்க. ஒவ்வொரு அமைப்புகளை வந்து டீசென்ட்ரலைஸ் பண்ணாங்க, சென்ட்ரலைஸ் பண்ணல அவங்க. நீங்க நல்லா நோட் பண்ணுங்க, அதிகாரத்தை பகிர்ந்து அளித்தார்கள். நீ இந்த மாநிலம் எடுத்துக்கோ, டிஸ்ட்ரிக்ட் லெவல்ல எடுத்துக்கோ, உள்ளாட்சி எடுத்துக்கோ, கிராம லெவல்ல எடுத்துக்கோ, இதெல்லாம் அவங்க தான் தோழர். இந்த டெமோக்ரஸியை வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பா சிஸ்டமேட்டிக்கலா அவங்க தான் வந்து ஸ்பிளிட் பண்ணி கொடுத்தாங்க. ஏன்னா டெமோக்ரஸிங்கிறது ஒரு இடத்துல இருக்கிறது இல்ல, அதிகாரம் ஒரு இடத்தில் இருப்பது டெமோக்ரஸி அல்ல. அது பரவி வே வேரூன்றி ஊடுருவி இருக்கணும், அதுதான் டெமோக்ரஸி. சோ காங்கிரஸ் வந்து இந்த விஷயங்களை சொல்லணும். ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தஞ்சுல தொடங்கப்பட்ட ஒரு கட்சி, அங்கிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு வரைக்கும் மாடரேட்ஸ் மூலமாக, அதாவது மிதவாத காங்கிரஸ் திங்க் டேங்க்ஸ்னால வந்து அது இழக்கப்பட்டது. என்ன பண்ணுவாங்க பெருசா அவங்களுக்கு தெரியல, எப்படி எப்படி வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகணும்னு தெரியாம வருவாங்க, மீட் பண்ணுவாங்க. அப்படி நைன்டீன் பிப்டீன் வரைக்கும் போயிட்டு இருந்தது தான் காங்கிரஸ். அதுக்கப்புறம் they needed a hero, they needed a stalwart. Then came in Mahatma Gandhi அவர்கள். அப்போ வந்து வரும்போது அவர் வெறும் காந்தி, அதன் பிறகுதான் அவர் மகாத்மா காந்தி. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகள்ல அவர் வந்து சட்டத்தின் மூலமாக சில இடங்கள்ல அவருடைய வாத பிரதிவாதங்கள் மூலமாக ஏழை மக்களுக்கும் பாமர மக்களுக்கும் நீதி வாங்கி கொடுக்கிறாரு, விவசாயிகளுக்கு குறிப்பாக.
ம். நாம தொடர்ந்து பேசுவோம் தோழர். நன்றி.